ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இனி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கலா ஃபார்மில் ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு ஏக்கராக்கு வந்து கொய்யா செடி நட்டுட்டோம். பாருங்கள், இடம் இல்லை அதிகமாக, மொத்தமே நான் கொய்யா செடி நட்டுட்டேன். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த வேலி போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஃபென்சிங்கு, அது பக்கத்தில் வந்து ஒரு அரை அடியில் சவுக்கன்று நட்டுருக்கேன், தெரியுதுங்களா? ஸோ அப்படியே சுற்றி சவுக்கன்று நட்டுருக்கேன் ஒரு நானூறு கன்று. அது அதுலேருந்து ஒரு ரெண்டு அடி ஒரு ஒன்றரை அடி தள்ளி வந்து தென்னங்கன்று நடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ தென்னங்கன்று வந்து பாஞ்சடி கொண்டு நடுறேன், ஓகேங்களா? ஹைப்ரிட்டு தான், நாலு வருஷம் காய் காய்க்கிறது. பாஞ்சடி கொண்டு நடுறேன். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கன்று நட போகிறேன், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி அந்த வேலை தான் போயிட்டுருக்கு நம்ம ஃபார்மில். ஸோ எங்கள் பசங்களை வச்சு இந்த வேலை பண்ணிகிட்ருக்கேன். தண்ணி தான் ஊற்றுனேன் நான் பள்ளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று, ஊற்று, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று.